இது வந்து மீலிப்பக்குன்னு சொல்ற மேடம். இது வெள்ளையா இருக்கும் கத்தாழ பூச்சி. இது ஒரு தேன் சுரக்கும். இங்க பாருங்க, தேன் ஒட்டும். இது ஒட்டும். இது ஒட்டுனதும் கருப்பா மாறிடும். இது ஒரு சூட்டி மோல்டுன்னு ஒரு பூஞ்சனம் வந்துடும். இதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொன்ன மேடம், ஃபர்ஸ்ட் இதை நான் கட் பண்ணுங்க. இந்த கிளைகளை கட் பண்ணணும். இந்த கிளைகளை கட் பண்ணி இதை நெருப்பு வச்சு கொளுத்திடணும். இதை வந்து நீங்க கொய்யா செடிக்கு மட்டும்தான் கட் பண்ணணும். இனி இந்த சாறு உறிஞ்சி பூச்சிகள் வந்து இது வராம இருக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, பிரீஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு. 1 லிட்டர் தண்ணிக்கு 4 ml breeze, 2 ml விஸ்டம். இது தளிறதுக்கு டெக்ஸைம் அல்லது பிளாஸ், அது 1 லிட்டருக்கு 5 ml. அப்ப ஒரு செடிக்கு 3 லிட்டர்னு சொன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணணும், நல்லா நனையணும், ப்ரெஷர் அடிக்கணும். ஏன்னா நம்ம அந்த பழத்தை நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம், நம்ம சாப்பிடுறோம். கெமிக்கல் கொடுத்தேன்னு சொன்னா நன்மை செய்யும் பூச்சியையும் சாகடிச்சிடும். நல்லா நனைச்சுக்கிட்டு நனைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மருந்தை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை 3 தடவை ஸ்ப்ரே பண்ணுங்க. கீழே பூம்பும் பூச மண்ணின் வயிறு அந்த கருப்பு உரம் குப்பைச்சாணியை போட்டுட்டு வாங்க. இந்த செடிகள் நன்றாக வளரும்.
சரி.